போயிடுது. நம்மளுக்கும் தேவன் வசனத்துல என்ன தெளிவா சொல்லிட்டாருன்னா, இந்த பூமி நிலையான நகரம் கிடையாது. ஆனாலும் மனிதன் எதற்காகத்தான் வேலை செய்யறா பாருங்க, அதிகமா பூமிக்குரியது தான். இது நிலை இல்லைன்ட்டாரு. ஆனாலும் இங்கதான் புடிச்சுன்னு இருக்கிறோம். பேதுரு சொல்றார், நாம நம்ம வந்து அந்நியர்களும் பரதேசிகளா தான் இந்த பூமியில, நம்முடைய குடியிருப்பு பரலோகம்னு பேசியிருக்கார். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரதேசிகளுமாய் இருக்கிற நீங்கள் ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாமிச இச்சைகளை விட்டு விலகி.
அப்ப நம்ம இந்த பூமியில எப்படி இருக்கிறோம்? அந்நியர்களும் பரதேசி. எப்படி வனாந்தர பயணத்துல போனாங்களா? அவங்க எப்படி இருந்தாங்க? சுத்தினே இருந்தாங்க. அந்த கூடாரம் நிரந்தரமா இடம் கிடைச்சிச்சா? இல்ல. கூடாரத்துக்கு எப்போ நிரந்தரமான இடம்? சாலமோன் தேவாலயம். அப்போ இந்த புது சிருஷ்டிக்கு நிரந்தரமான இடம் எப்போ கிடைக்கும்? இவங்க கிறிஸ்துவை போய் சேர்ந்தாதான் நிரந்தரமான இடம். அது வரைக்கும் இந்த பூமி நான் தான் பாத்தீங்கன்னா தாத்காலிகம் தான். எறும்பு எப்படி சுத்தின்னு இருக்குதோ அதே மாதிரி தான் நாமளும் என்ன பண்றோம், சுத்தின்னு தான் இருக்கிறோம். எறும்பு, அந்த சுத்துற எறும்பு நான் இங்கே தங்கிடலாம், ரெஸ்ட் எடுக்கவே எடுக்காதான். நைட்டு மட்டும் தான், காலையில ஆன உடனே புறப்பட்டு போயினே இருக்கும். இது வாழ்க்கை ஃபுல்லா இப்படிதான் பண்ணுங்களா, சாவர வரைக்கும் இப்படித்தான் இருக்கு. அதோடைய சரீரத்தை ஒரு எலும்பு மேல ஒரு எறும்பு தானே கட்டுச்சு. அந்த கூண்டு கவனிங்க, ஒரு எறும்பு என்ன பண்ணுது, இன்னொரு எறும்பு மேல அப்படியே கட்டிக்கின்னு வந்தது இல்லைங்களா? நம்மள கூட பேதுரு அப்படித்தான் சொல்வாரு, நம்ம எல்லாருமே ஜீவனுள்ள கல்லா ஒரு கல்லு மேல ஒரு கல் கட்டப்பட்டு வந்து நிற்கிறோமா. ஆவிக்கேற்ற மாளிகையாக ஜீவனுள்ள கற்களை போல் கட்டப்பட்டு வந்து நிற்குமா. எப்படி எறும்பு ஒண்ணுக்கொன்னு பிணைஞ்சு கட்டப்பட்டதோ நாம கூட ஒண்ணுக்கொன்னு இசைவாய் கொடுத்து கட்டப்படுறோமா. அதுக்கு பேரு தான் ஒரே சிந்தனைன்னு பேசப்படும். வசனத்தை வாசிக்கலாம் நம்ம. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாயும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு.
நம்ம எப்படி இருக்கிறோமா? ஜீவனுள்ள கல்லை போல் ஆவிக்கேற்ற மாளிகை, பில்டிங். அன்னைக்கு ராத்திரி அந்த எறும்பு தன்னை எப்படி கட்டிக்குது? மாளிகையை தான் கட்டிக்குது. அதுக்கு அதுதாங்க மாளிகை. ஒண்ணுக்கு ஒரு ஒரு எறும்பு ஒண்ணு ஒண்ணு சேர்ந்து மாளிகையை கட்டிக்குது. அப்ப நம்மள கூட என்ன சொல்றாருன்னா, நம்மள ஜீவனுள்ள கல்லு, நாம கூட மாளிகையாக கட்டப்பட்டு வந்து நிற்கிறோம். ஒரு ஒரு கல் மேல் இன்னொரு கல் வச்சு கட்டப்பட்டு நிற்கிறோம். இந்த எறும்புக்கு ஒரு விஷயம் ரொம்ப ஒத்துப்போகும், எந்த எறும்பு எடுத்தாலும். இப்ப நம்ம இந்த கூண்டை கட்டுற எறும்பை எடுத்து பார்த்துக்கலாம். இதுங்க வந்து ஒன்னா சேர்றாங்களா? அப்ப இந்த எறும்புக்குள்ள என்ன இருக்கு? ஒற்றுமை இருக்கு. இது நம்மளோட பாஷையில புரிஞ்சுக்கணும்னா அன்பு இருக்கு. அதுதான் கரெக்ட். ஒற்றுமை, ஒற்றுமைக்கு மூலாதார காரணமே அன்பு இருக்கு.